அனைவருக்கும் வணக்கம். இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஐந்தாம் தேதி. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய உதயம் ஆறு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு காலையில் ஆரம்பிக்குது. திதி இன்று இரவு ஒன்பது மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் பஞ்சமி திதி. அதற்கு பிறகு சஷ்டி திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் புனர்பூச நட்சத்திரம். அதற்கு பிறகு பூச நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் நாள் முழுவதுமே சித்த யோகம் இருக்குது. நாம யோகம் இன்று மாலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் சுபம். அதற்கு பிறகு சுப்ரம் நாமம் யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் கௌளவ கரணம். அதற்கு பிறகு இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஒரு நிமிஷம் வரைக்கும் தைத்துளை கரணம். அதற்கு பிறகு கரசை கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் கேட்டை நட்சத்திரம். அதற்கு பிறகு மூல நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் ஒன்பது மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாலையில் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து இரவு ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரைகள் வந்து பார்க்கலாங்க. ஓரை வந்து காலையில் ஆறு டு ஏழு புதன் புதன் ஓரை ஸ்டார்ட் ஆயிடுது. ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை சந்திரன் வரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சனி வரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை குரு வரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை செவ்வாய் வரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை சூரியன் வரை, மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை சுக்கிரன் வரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை புதன் வரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை சந்திரன் வரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை சனி வரை, சாயந்தரம் நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை குரு வரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை செவ்வாய் வரை, சாயந்தரம் ஆறு மணிலேருந்து இரவு ஏழு மணி வரை புதன் வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்று ஒரு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் காலையில் பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பன்னிரெண்டு மணி வரை இருக்குது. மதியம் காலையில் பத்து மணி முப்பது நிமிஷத்துக்கு ஆரம்பித்து மதியம் பன்னிரெண்டு மணி வரை குளிகை காலம் இருக்குது. யமகண்டம் காலையில் ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஒன்பது மணி வரை இருக்குது. சூலம் வந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வடக்கு திசையில் வந்து இருக்குது. இதுக்கு வடக்கு திசையில் வந்து நம்ம நல்ல காரியத்துக்காக போகிறோம் அப்படின்னா பரிகாரம் வந்து பால், கொஞ்சம் பால் எடுத்து கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த நீங்கள் போகிற காரியம் என்னவோ அதை சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த பாலை குடிச்சிட்டு போனீங்கன்னா போகிற காரியம் தடங்கள் இல்லாமல் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சந்திராஷ்டமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு மூல நட்சத்திரம் வந்து இரவு வந்து ஏழு மணி ஐம்பத்தி நாலு வரைக்கும் கேட்டை இருக்கனால நாள் முழுவதுமே கேட்டை நட்சத்திரத்துக்கு வந்து விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரத்துக்கு இரவுலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ கேட்டை நட்சத்திரத்துக்காரவங்க கொஞ்சம் பாலில் சர்க்கரை போட்டு கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் அந்த பாலை குடிச்சிட்டு போனீங்கன்னா காரிய தடங்கல்கள் இல்லாமல் யாருக்கிட்டையும் வீண் வம்பு வழக்குகள்லேருந்து தப்பிக்க முடியும்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த கடவுள் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து விஷ்ணு வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. நமக்கு வந்து இன்றைக்கி சுப முகூர்த்த தினம்னால சுப காரியங்கள் பண்ணுறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. முக்கிய வேலைகள், எந்த ஒரு வேலைகள் வந்து நமக்கு வந்து இருந்தாலுமே அந்த முக்கியமான பணிகளை செய்கிறதுக்கு நல்ல நா நாளாக வந்து இன்றைக்கி இருக்குது. அதே மாதிரி ஒரு பெரியவங்களை சந்திக்கணும், ஒரு நல்ல காரியத்துக்காக முக்கியமானவங்களை சந்திக்க போகணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து அந்த வேலையை செய்கிறதுக்கு ரொம்ப நாளாக இருக்குது, நல்ல நாளாக இருக்குது. கால்நடைகள் வாங்கணும் அல்லது கால்நடைகளுக்கு ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து அந்த நாளில் வந்து செய்கிறது நல்ல நாளாக இருக்குது. நம்மளோட வாகனங்கள் டூ வீலராக இருக்கட்டும், ஃபோர் வீலராக இருக்கட்டும், அதை வந்து பழுது பார்க்குறதுக்கு இன்றைக்கி நல்ல க நல்ல நாளாக வந்து இருக்குது. இன்றைக்கி சுப காரியங்கள் அனைத்துமே செய்யலாம். சுப முகூர்த்த தினம் இன்றைக்கி இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி ராசி பலன் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்கு வந்து இன்றைக்கி வந்து வேலையில் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் டென்ஷன் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. யாருக்கிட்ட பேசும்போதும் கோபம் இல்லாமல் கொஞ்சம் தனிமையாக பேசுனீங்கன்னா இன்றைக்கி நாள் முழுவதுமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க பெண்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் அதுக்காக நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. ரிஷப ராசி ரிஷப ராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தன லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு தெரியுது. அதிக வேலை செய்கிறதுனால மனம் வந்து கொஞ்சம் சஞ்சலமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தன லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கனால நீங்கள் கேட்ட இடத்துலேருந்து பணம் உங்களுக்கு வந்து சேர்றதுனால நீங்கள் உங்கள் குடும்பத்தை கூட்டிக்கிட்டு ஷாப்பிங் போகலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி ஷாப்பிங் போகக்கூடிய வாய்ப்பும் ரிஷப ராசிக்கு தெரியுது. மிதுன ராசி மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையை வந்து இன்றைக்கி சந்தோஷமாக சீக்கிரத்தில் முடிச்சிருவீங்க. இது இல்லை இன்னைக்குள்ளே முடிச்சிடணும் அப்படின்னு ஒரு பிளானை போட்டிருந்தீங்கன்னா இன்னைக்குள்ள அந்த எந்த காரியம் சொந்த தொழிலாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், நீங்கள் வந்து அந்த வேலையை முடிச்சிருவீங்க. அதனால ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. தன லாபம் உங்களுக்கும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து பொருட்களை, வீட்டுக்கு தேவையான பொருட்களெல்லாம் வாங்க வாங்குறதுக்காக நீங்கள் வெளியில் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, வாங்குவீங்க. கடகராசி கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசில் வந்து நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குது. வேலையில் வந்து கொஞ்சம் சிரமம் ஏற்படும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலையை செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. வீட்டில் வந்து சுபகாரியம் நடத்தலாம், ஒரு பூஜை புனஸ்காரங்கள் அல்லது ஒரு நல்ல காரியம் நடத்தணுங்கிறதுக்காக வீட்டில் வந்து பேசக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ஒரு நல்ல காரியத்துக்காக முடிவு எடுக்கும்போது அதை அவசரப்படாம அவசரப்படாமல் யோசித்து நிதானமாக நீங்கள் அந்த முடிவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கடகராசிக்கு இன்றைக்கி நாள் நல்லா இருக்குது. சிம்ம ராசி செலவு வந்து இன்னும் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது, நம்மக்கிட்ட கையில் சேமிப்பே தங்க மாட்டுது அப்படின்ற யோசனையில் வந்து நீங்கள் வந்து செலவை கொஞ்சம் இன்றைக்கி வந்து கட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடின உழைப்பு செய்யக்கூடிய இடம் இடத்துல வந்து வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பை வந்து தெரியுது. உங்களுக்கு கீழே வேலை செய்கிறாங்க அப்படின்னா நீங்கள் ஆஃபீஸில் இருக்கட்டும், சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அவங்கள வந்து கொஞ்சம் ஹார்டாக நீங்கள் பேசுனீங்கன்னா இன்றைக்கி உங்களோட வேலையில் வந்து தடங்கள் ஏற்படும். கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக அவங்க வேலையை முடிக்கணுங்கிறதுக்காக நீங்கள் வந்து இனிமையாக பேசுனீங்கன்னா சிம்ம ராசிக்கு இன்றைக்கி நாள் நல்லாயிருக்கும். கன்னி ராசி இன்றைக்கி வந்து ஒரு எந்த வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எந்த வேலை செய்யணும், எந்த எப்பப்போ என்ன பண்ணணுங்கிறத ஒரு கொஞ்சம் பிளான் பண்ணுவீங்க. பிளான் பண்ணி அதே மாதிரி உங்களோட வேலையை செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கும் வந்து தன லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பேச்சு வந்து இனிமையாக பேசி உங்களோட காரியத்தை செ செஞ்சு நீங்கள் வந்து அந்த வந்து சாதிச்சுக்குவீங்க. அதே மாதிரி நீங்களும் வந்து வெளியில் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
துலாம் ராசி. வேலையில் வந்து நிதானமாக செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்தில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. திடீர்னு வந்து விருந்தினர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி விருந்தினர் சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டாங்கிறதுக்காக உங்கள் குடும்பத்தில் வந்து நீங்கள் வந்து வாத விவாதம் வந்து எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா விருந்தினர் வந்து திடீர்னு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருப்பீங்க. துலாம் ராசி. விருச்சிக ராசி. வேலையில் வந்து லாபம் ஏற்படும். ஏற்கனவே நீங்கள் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க, ரிசல்ட்டுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து சுப செய்தி ஏற்படக்கூடிய, இன்றைக்கி வந்து சுப செய்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெரிய வேலை செய்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மூத்த அதிகாரிகள்கிட்ட பேசும்போதும் உங்கள் பாஸ்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. நான் இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன் நீங்கள் வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா அதை வந்து நீங்கள் வந்து கொடுத்த டயத்துக்குள்ளே அதை முடிக்க முடியாது. அதனால் பேசும்போது நம்மளால் முடியுமான்றதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து பேசுனீங்கன்னா இன்றைக்கி நாள் வந்து நல்லாயிருக்கு. தனுசு ராசி. பேச்சில் வந்து கொஞ்சம் நிதானம் வந்து தேவை தேவைப்படுது உங்களுக்கு. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல வந்து கவனமாக ப பேசுகிறது வந்து நல்லது. அதே மாதிரி உடம்பு வந்து கொஞ்சம் அசதியாக இருப்பீங்க. பயணத்தின் வந்து பயணம் போவீங்க. பயணத்தின் போது கொஞ்சம் கவனமாக போகிறது நல்லது. கொஞ்சம் வந்து அசதி ரொம்ப ஏற்படுறதுனால கொஞ்சம் டிரைவிங் பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மகர ராசி. வேலை செய்கிற இடத்துல வந்து இன்றைக்கி நல்ல பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தன லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமான நாளாக இன்றைக்கி மகர ராசிக்கு தெரியுது. கும்பராசி. கும்பத்துக்கு வந்து பணம் பார்த்தீங்கன்னா பணம் வந்து நிறைய செலவு வந்து அதிகமாயிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி மனசில் வந்து ஒரு சின்ன கவலை ஏற்படும். அதே மாதிரி குடும்பத்தில் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. யாராக இருந்தாலும், வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, நம்ம சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பேச்சில் நிதானமாக பேசுகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அவசரப்பட்டு நீங்கள் பேசிட்டு ஏதாவது கொஞ்சம் இது பண்ணிட்டீங்கன்னா அதனால் மன கஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு தெரியுது. பயணத்தின் போது ரொம்ப கவனம் தேவை. உங்கள் பொருளாக இருக்கட்டும், அதே மாதிரி நீங்கள் வந்து டிரைவ் பண்ணிட்டு போகிறீங்க, டூ வீலராக இருக்கட்டும் ஃபோர் வீலராக இருக்கட்டும், கொஞ்சம் மெதுவாக போகிறது கும்பராசிக்கு நல்லது. மீனராசி. புது புது ஐடியா வந்து ஏற்படும். ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த ப்ராஜெக்ட் எப்படி முடிக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எண்ணங்கள் வந்து நல்லா யோசிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதனால் கவனமாக அந்த வேலையை செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு வந்து இது வேலை செஞ்சு முடிக்கிறதுனால உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தனலாபம் ஏற்படும். பயணத்தின் குடும்பத்தின் மூலமாக நீங்கள் வந்து பயணம் செய்யக்கூடிய ஒரு சின்னதாக ஒரு ஹோட்டல் போவோம், ஒரு மத கோயிலுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன பிரயாணம் பண்ணுறது, குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக இந்த நாளை வந்து நீங்கள் செலவழிக்க போகிறீங்க. இவ்வளோதாங்க இன்றைக்கி ராசி பலனும் வந்து பார்த்தாச்சு. அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.